மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் தமிழக மக்களை பிரிக்கும் சூழ்ச்சியில் பாஜக ஈடுபட்டு வருவதாகவும் அதனை தகர்த்தெறிவோம் என தூத்துக்குடியில் நடைபெற்ற ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசினார். இதில் மே ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கேண்டன் உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்றனர். மண்மொழி மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகே வைத்து நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் தமிழக மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் பாஜக ஈடுபட்டு வருவதாகவும் அதை தகர்த்தெறிவோம் என்றார். நாம் தமிழ்நாட்டை காக்க வேண்டிய முக்கியத்துவம் நம் தமிழ் மொழி மூலமாக நாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை தமிழக முதலமைச்சர் எடுத்துள்ளார். அதற்கான உறுப்பினர் சேர்க்கை பிரச்சார பயணம் புதிய உறுப்பினர் சேர்க்கை என நடைபெற உள்ளது. தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜக குறித்து மக்களிடம் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழகத்தில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் காக்க அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு எத்தனையோ திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி வருகின்றார். ஒன்றிய அரசு தமிழ் மொழிக்கு குறைந்த நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது. சமஸ்கிருதத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. எங்கு சென்றாலும் திருக்குறளை மட்டும் பரப்புவதாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும், மதத்தின் பெயரால் பிரிவினை, சாதித்தின் பெயரால் பிரிவினை உண்டு பண்ண வேண்டும் என்பதை பாஜகவின் திட்டமாக செயல்பட்டு வருவதாகவும் அதனை நாம் முறியடிப்போம், அதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் தமிழ்நாடு ஓரணியில் சேருவோம் எனவும், குடிமைப்பணி தேர்வுக்கு படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு கட்டணம் செலுத்தி படிக்க வைக்கின்றனர். இந்த ஆண்டு அதிக மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆதி திராவிட மாணவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று படிப்பதற்கு நிதியை அரசு செலுத்துகின்றது. சுய தொழில் தொடங்க விரும்புவோம் இளைஞர்களுக்கு அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் போன்ற திட்டத்தில் நிதி வழங்கப்படுகின்றது. தனிநபர் வருமானம் கூடியது அதிகரித்துள்ளது. வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது. சாத்தான்குளத்தில் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலையை அதிமுக அரசு மறைக்க பார்த்தது. எதிர்க்கட்சி தொடர்ந்து போராடியதால் தான் அதிமுக அந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்தது. தற்பொழுது திருப்புவனத்தில் நடந்த சம்பவத்தில் முதலமைச்சர் அந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்துள்ளார். எந்த ஒரு குற்ற நிகழ்வு நடந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியது தான் நமது முதலமைச்சரின் செயல் என தெரிவித்தார். தவறு நடந்துவிட்டது என்பதை வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் காட்டிய வழியில் அனைவரும் ஓரணியில் தமிழக அரசின் சாதனைகளை வீடு வீடாக எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டியன், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், கோவில்பட்டி நகராட்சி தலைவர் கருணாநிதி, திமுக மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட துணைச் செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, இளைஞர் அணி அருண்குமார், சூர்யா, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், மகளிர் அணி கவிதா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபிராமிநாதன், அண்ணாதுரை, அந்தோணி, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, நாகேஸ்வரி, வைதேகி, பவானி, ரெக்ஸ்லின், அந்தோணி, மார்க்சில் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாம் தமிழ்நாட்டை காக்க வேண்டிய முக்கியத்துவம், குறிப்பாக நம் மண், மொழி, தமிழ் மானத்தை காக்க வேண்டிய ஒரு தேவையை, முக்கியத்துவத்தை எடுத்து கூறும் முகமாக இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு முன்னெடுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்துள்ளார்கள். அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது கூடியவர்களாக அவருடைய தொண்டராகிய நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று நான் இங்கு அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நாளைய தினத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பிரச்சார பயணம், புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது, பழைய உறுப்பினர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்வது என்று இந்த பிரச்சார பயணமாக நம்முடைய தலைவருடைய சாதனைகளை எடுத்துக் கூற வேண்டும். ஒன்றிய அரசான பாஜக அரசனுடைய பாசிச ஆட்சியை பற்றியும் எப்படி அது தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்பதை எடுத்து கூற வேண்டும். அதிமுக இரட்டை வேட போடும் அதிமுக பச்சோந்தி போல ஒவ்வொரு நேரம் தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளும் அதிமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடை பற்றி நம்ம எடுத்து கூற வேண்டும் என்று தலைவர் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். கடந்த நான்காண்டு காலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்கள், இப்ப கலைஞர் கனவு இல்லைன்னு சொல்லிட்டு கிராம பகுதியில் வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் நபர்கள், இது ரெண்டாவது ஆண்டு ரெண்டு லட்சம் வீடுகள் இது வரைக்கும் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இதே போல மகளிர் உரிமை தொகை என்று ஒன்னே ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மகளிர் கொடுக்குறாங்க. இன்னும் விடுபட்டுள்ள தகுதியுள்ள மகளிருக்கு ஜூலை பதினஞ்சு விண்ணப்பம் செய்யலான் இருக்காங்க. மக்களுடன் முதல்வன்ற ஒரு முகாம் எல்லா இடமும் நடக்க போகிறது. அதில் நாம் விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதையும் நம்முடைய செயல் வீரர்கள் எல்லாத்துக்கும் அறிவுறுத்திட வேண்டும். அதுபோல உயர்கல்வி படிக்கும் பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், நம்முடைய தம்பிமார்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். கல்லூரியில சேர்ந்த உடனே நீங்க கல்லூரியில இருந்தே அந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு லாகின் பண்ணா போதும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல மாசம் ஆயிரம் ரூபாய் உங்களுடைய கல்வி செலவுக்காக வந்து சேரும். அதே போல மக்களை தேடி மருத்துவம், வீடு வீடாக சென்று நடமாட முடியாதவர்கள், ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதவங்க, இல்ல ரெகுலரா அவங்களுக்கு செக்கப் தேவைப்படுற அத்துணை பேருக்கும் இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலம் மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நான் முதல்வன் ஒரு திட்டம் எல்லா கல்லூரிகளிலும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நான் என்னவாக வேண்டும், எதிர்காலத்தில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறது, அதுபோல என்னென்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அதற்கு நான் என்ன எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற முறையிலே இந்த நான் முதல்வன் திட்டம் எல்லா கல்லூரிகளிலும், பொறியியல் கல்லூரி உள்ளிட்ட கல்லூரிகளிலே நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் இளைஞர்களுக்கு, இளைஞர்கள்லாம் இல்லை, ஆண்களும் உண்டு பெண்களும் உண்டு, இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் இளைஞர்கள் நல்ல வேலை வாய்ப்பு பெற்றிருக்காங்க பல்வேறு கம்பெனிகள்ல. எந்த அந்த நிறுவனங்கள் என்ன ஒரு ஸ்கில்லு, என்ன ஒரு திறனை நம்முடைய மாணவனிடம் எதிர்பார்க்கிறார்களோ, நம்முடைய இளைஞனிடம் எதிர்பார்க்கிறார்களோ, அந்த ஸ்கில்லில் இன்னைக்கு இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதன் மூலம் அவர்கள் மூன்றரை லட்சம் பேர் சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு லட்சம் எழுபத்தி ஐயாயிரம் ஒன்றரை லட்சம் என்ற முறையில் நல்ல ஒரு சம்பளத்தில் இன்னைக்கு மூன்றரை லட்சம் இளைஞர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துள்ளார்கள். அதுபோல கடந்த ஆட்சியாளர்கள்லாம் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசு பணியை வாங்கிட்டு இருந்தாங்க. அது பெரிய ஒரு கோரிக்கை இருந்தது இளைஞர்கள் மத்தியில். நம்முடைய அரசு பணி கூட தமிழ்நாட்டுடைய இளைஞர்களாகிய எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதேன்னு ஒரு ஆதங்கம் இருந்தது. அதை வாக்குறுதியாக வைத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பணிகள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கே வழங்கப்படும். அதை இன்னைக்கு நிறைவேற்றி காட்டியுள்ளார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. முத முத அரசு வேலைக்கு நீங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுனா முத தமிழ் பாடம் பாஸ் ஆகணும். தமிழ் பாடம் யாரால பாஸ் முடியும் பாஸ் ஆக முடியும்? நம்ம வீட்டு பிள்ளைகளால, தமிழ்நாட்டு பிள்ளைகளால, தமிழ்நாட்டு இளைஞர்களால தான் தமிழ்நாடு இன்னைக்கு தமிழ் பாஸ் ஆக முடியும். ஆக சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாரு. தமிழ் பா பேப்பர் பாஸ் ஆன அப்புறம் மற்ற பேப்பரை எழுத முடியும். எந்த ஒரு வேற மாவட்ட மாநிலத்துக்காரங்களாம் தவறாக இங்க இருக்கிற மாதிரி ரேஷன் கார்டு எல்லாம் வாங்கிட்டு வேலை வாய்ப்பு பெற்று வந்தது இன்னைக்கு முதலமைச்சர் வந்தது நிறுத்தப்பட்டுள்ளது. இன்னைக்கு அரசு வேலைவாய்ப்பை நமது மண்ணை சார்ந்த இளைஞர்கள் தான் இன்னைக்கு பெற்று வர்றாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நமக்கு அன்பு கரங்கள் ஒரு திட்டம். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் மாசம் இப்போ வந்து அவர் மொதல் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வழங்கி வந்தோம், பின்பு நாலாயிரம் ரூபா வழங்கி வர்றோம். இன்னும் புது திட்டமாக இன்னும் அது நிறைய பேர் கவர் ஆகாம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு எல்லாம் பதினெட்டு வயசு வரைக்கும் அரசே படிக்க வைக்கும். அதற்காக கல்வி செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாசம் மாசம் அந்த பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய அன்பு கரங்கள் திட்டம்னு ஒன்று தீட்டியிருக்காரு. முதலமைச்சர் விரைவிலே அந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார்கள். அதே போல தொழில் வளர்ச்சி, இந்த முறை நம்முடைய முதலமைச்சர் ஒரு திட்டம் நல்ல முறையில் திட்டம் போட்டார். தொழில் வளர்ச்சி எப்பயுமே சென்னையை சுற்றியே அமையும். அப்பப்போ நமக்கு தூத்துக்குடிக்கு வரும், மதுரைக்கு வரும். ஆனா இந்த ஆண்டு அப்படி இல்லை. நம்முடைய முதலமைச்சர்கள் திட்டம் போடும்போதே பரவலான வளர்ச்சி, எல்லா மாநிலமும் எல்லா மாவட்டமும் வளர்ச்சி அடையணும், எல்லா மாவட்டத்துக்கும் திட்டம் போய் சேரணும்ட்டு ஒவ்வொரு கம்பெனியும் தின்னு திருவண்ணாமலை கூட புது தொழில் வந்திருக்குது, மதுரைக்கு வந்திருக்குது, பெரம்பலூருக்கு வந்திருக்கு, அரியலூருக்கு வந்திருக்குது. இவ்வாறு எல்லா மாவட்டங்களிலும் தொழில் நிறுவனங்கள் போய் சேரணும், அவருடைய தொழில் தொடங்கணுன்றது இன்னைக்கு இந்த தடவை தான் மொத மொத திருநெல்வேலியில பெரிய தொழில் நிறுவனம் வந்திருக்கு. கங்கை கொண்டான் அந்த சிப்காட் வளாகத்துல ரெண்டு பெரிய நிறுவனங்கள் உற்பத்தியை தொடங்கிட்டாங்க. நம்ம ஊர்ல இருந்து கூட பஸ்ஸில் பிள்ளைங்க அங்க வேலைக்கு போறாங்க. ஆகவே அந்த நிலையை இன்னைக்கு உருவாக்கியிருக்காரு. நம்ம ஊர்ல முதலமைச்சர் விரைவில் வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை தொடக்க போறாரு. ஜூலை கடைசி வாரத்துல வர மாதிரி தேதி கொடுத்திருக்கிறாங்க. வின்ஃபாஸ்ட் நிறுவனம் தன்னுடைய உற்பத்தியை தொடங்க போகுது. இன்னைக்கு இந்த மாசம் கடைசியில தொடங்க போற முதலமைச்சர் வந்து தொடங்கி வைக்க உள்ளார்கள். அதே போல டைடல் பார்க், இப்படி ஒவ்வொரு இடமா நம்முடைய விளாத்திக்குளம் தொகுதியில புதிய சிப்காட் வளாகம், கோயில்பட்டி தொகுதியில தொழிற்பேட்டை, தொழிற்பேட்டை உருவாக்கம், இவ்வாறு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தப்பட வேண்டும். அப்படியானால் தான் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அடி அது போல கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்க வேண்டும், அப்பதான் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்றெல்லாம் மிகவும் திட்டமிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலாம் ஆண்டிலே அதற்காக அவர் திட்டம் வகுத்து எல்லா திட்டத்தையும் செயல்படுத்தி வந்தார். இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் முதன்மை மாநிலம். அதை தான் முதலமைச்சர் எதிர்பார்த்தார். முதன்மை மாநிலமா தமிழகத்தை கொண்டு வரணும்னு நான்கு ஆண்டத்துல நம்ம தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அந்த பொருளாதார வளர்ச்சியில் மேம்படைந்து இருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. இது அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முதலமைச்சர் சொல்லலை, நான் சொல்லலை, சொல்றது ஒன்றிய அரசு. அவர்களுடைய புள்ளியியல் விவரப்படியே வறுமை கோட்டு பட்டியல் கீழே இருக்கும் நபர்களுடைய எண்ணிக்கை அகில இந்திய அளவில் பதினோரு பதினோரு சதவீதம், ஆனா தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம். ஆகவே கிட்டத்தட்ட பத்து சதவீதம் நம்ம முன்னோக்கி இருக்கிறோம். இங்க ஒரு சதவீதம் பேர் தான் வறுமை கோட்டு பட்டியல் கீழே இருக்கிறாங்க. அதுபோல தனிநபர் வருமானம், ஒவ்வொருவருடைய வருமானம், தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு புள்ளியியல் விவரம் இன்னைக்கு சொல்லுது. அதே போல தொழில் வளர்ச்சியில நம்ம முன்னால இருக்கிறோம். தோல் மற்றும் ஜவுளி பொருட்கள், மின்னணு பொருட்கள் உற்பத்தியில ஏற்றுமதியில நம்ம முன்னணி இருக்கோம். அதுபோல உற்பத்தியில நம்ம முன்னணி இருக்குது இந்த மாநிலம். இவ்வாறு நம்ம வந்து முன்னணியில் இருக்கிறதே வந்து அதிகரித்து கொண்டே நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். க பல்வேறு கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆலயங்களுக்கு தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அன்னதான திட்டம் தொடங்கி இருக்கு. யாருக்கெல்லாம் மதிய சாப்பாடு இல்லாத ஒரு யாரும் தமிழன் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எங்கனாலும் அன்னதானம் திட்டம் இருக்குது. நம்முடைய சிவன் கோயிலில் இருக்குது, திருச்செந்தூர்ல இருக்குது, பழனி ஆண்டவர் கோயிலில் இருக்குது, எல்லா கோயிலையும் ஆலயத்திலையும் புதுசாக தொடங்கி இருக்கோம். அப்போ எல்லாரும் பசியாறுவதற்கு ஒரு இடம் இருக்குது. சோறு இல்லைன்னு யாரும் சோ சாப்பாடு இல்லைன்ற நிலை தமிழ்நாட்டில் இல்லை. எல்லாத்துக்குமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சாப்பாடு வழங்குற மாதிரி எல்லா இடமும் எல்லா ஆலயங்களிலும் அன்னதான திட்டம் இருக்குது. அண்ணா ஆலயங்கள் அது மட்டுமல்ல, இலவச திருமணங்கள் இன்னைக்கு கூட முப்பத்தஞ்சு ஜோடிக்கு சென்னையில இலவச திருமணம் நடத்தி வச்சிருக்காரு. நாலு கிராம் தாலிக்கு தங்கம் கொடுத்து சீர்வரிசை உடை எல்லாம் கொடுத்து திருமணம் ஒரு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவுல அந்த பெண் அந்த இரு தம்பதியர்களுக்கு இலவச திருமணம் ஆலயங்களிலே நடத்தி வைக்கப்படுகிறது. அது சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாடு எங்கும் அந்த திட்டம், அந்த இலவச திருமண திட்டம் நடைபெற்று வருகிறது. இவ்வாறு நம்முடைய பார்த்தீங்கன்னா பூஜை நடைபெறாமல் உள்ள கிராம கோயில்கள் எல்லாம் அதை பராமரித்து புனரமைப்பு செய்வதற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதில் வருடந்தோறும் பூஜை நடைபெறுகிறது. அப்படி ஓய்வு பெற்ற பூசாரிகளுக்கும் ஓய்வூதியம் வழங்கி வருகிறது நம்முடைய முதலமைச்சர் அரசு. இது ஒரு துறை சொல்றோம். இவ்வாறு ஒவ்வொரு துறையாக எடுத்து போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம தூத்துக்குடி தொகுதியில மட்டும் ஐநூத்தி எழுபத்தி மூணு பேருக்கு இந்த ஆறு மாசத்துல ரேஷன் கார்டு கொடுத்துருக்குறோம், புது ரேஷன் கார்டு. அவங்க அப்ப நம்ம தமிழ்நாடு அளவில் இருபது லட்சம் பேருக்கு மேல புதிய ரேஷன் கார்டு புதியதாக திருமணமானவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஆகவே மக்களுக்கு என்ன தேவைன்றதை அறிஞ்சு நம்முடைய முதலமைச்சர் திட்டம் தீட்டி செயல்படுத்தி வருகிறார். ரேஷன் கடையில தரமான அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. நெல்லை இப்பெல்லாம் யோசிச்சு பாருங்க, முந்தைய அரிசி ரேஷன் கடையில் எப்படி இருக்கும், கடை கிட்ட போகும்போதே நமக்கு மூட வாடை வரும். ஆனா இப்போ அப்படி இல்லை. ஒருவேளை தரமில்லாத அரிசி இருந்தாலும் உடனடியாக மாத்தி கொடுக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காரு அரசு அதிகாரிகளுக்கு. அதுபோல எத்தனையோ ரேஷன் கடைகள் பிரிச்சு வழங்கப்பட்டிருக்கு. சில நேரம் அஞ்சு கிலோமீட்டர் போய் ரேஷன் பொருள் வாங்க, அதுவும் அநேகமா முதியோரை தான் வீட்டில் அனுப்புவாங்க, ரொம்ப சிரமப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த நிலை மாறி இருக்குது. அவங்க ஒரு கிலோமீட்டருக்குள்ளே அந்த ரேஷன் கடையை அமைத்து கொடுக்கணுன்ட்டு அது எல்லா தொகுதிகளிலுமே அந்த கடைகள் பிரிச்சு பிரிச்சு அமைச்சு கொடுத்துருக்குது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தை வந்து நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். பல்வேறு திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சியில நடைபெற்றதுனால இன்னைக்கு தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கிறது, இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் நம்ம வந்து இத்தனைக்கு நமக்கு கல்வி நிதி ரெண்டாயிரம் கோடி தரல, இன்ன வரைக்கும் தரல எஸ்எஸ்ஏ திட்டத்துல. ஆனா நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய நிதி எழுநூறு கோடி முதலமைச்சர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கடந்த வாரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா சம்பளம் இல்லாம இருக்காங்க ஆசிரியர்கள். அதே போல நூறு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பணம் ஒதுக்கீடு பண்ணல. அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய ஜிஎஸ்டி வாங்குறது நமக்கு கொடுக்க வேண்டியது எதுவுமே ஒழுங்கா முறையா எல்லா துறைக்குமே காலத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது கிடையாது. ஏன்னா அவங்க வஞ்சிக்கிறாங்களா, நம்ம வந்து கெட்ட பேர் உண்டாக்கணும் இந்த ஆட்சிக்கு என்ற முறையில என்னன்னாலும் ஒழுங்கா செய்யறது இல்லை. நீட்டு தேர்வு கொண்டு வந்தாங்க மருத்துவ கல்விக்கு. ஒரு முதல் பட்டதாரியா வர பெண்ணு அவங்கள பிளஸ் டூ எல்லாம் தயார் பண்ணிடுறாங்க ஆசிரியர்கள். ஆனா நீட்டு தேர்வு போறதுக்கு எவ்வளவு அந்த பயிற்சிக்கு ஃபீஸ் கட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க அசந்துருவீங்க. நம்மளுடைய ஐஏஎஸ் அகாடமியில கூட அவ்வளோ ஃபீஸ் கிடையாது. அவ்வளோ ஃபீஸ் அந்த ஆண்டுக்கு எட்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் கட்டுறாங்க. அது எப்படி ஏழை ஏழை கிராமத்தில் உள்ள அந்த தாய் தகப்பனால கட்ட முடியும்? முடியறது இல்லை. அப்போ அந்த பிள்ளையால நீட் எடுக்க முடியல. ஆகவே வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் மெடிக்கல் காலேஜ் சீட்டு கிடைக்கணுன்ற மாதிரி ஒரு நிலையை உருவாக்கி இருக்குது ஒன்றிய அரசு. அதை கேட்டா நம்மளை வந்து எக்கத்தாளம் பண்றது, கேலி பண்றது மாதிரி. அடுத்து புதிய கல்விக் கொள்கை இன்னொன்னு இருக்கு.
கலைக்கல்லூரிக்கும் பொறியியல் கல்லூரிக்கும் நுழைவுத் தேர்வுன்றது அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்கு. மூணாம் வகுப்பு, அஞ்சாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு பொது தேர்வு, அதுல பிள்ளைங்க பாஸ் பண்ணணும். அந்த ஒன்பதாம் வகுப்புலேயே நான் என்ன குரூப் எடுக்கன்னு முடிவு பண்ணணும். பதினோராம் வகுப்புலேயே நம்ம பையனுக்கு என்ன குரூப் எடுக்கன்னு முடிவு பண்ணல. தாய் தந்தையரோ ஆசிரியரோ வந்து எப்படி தமிழர்களை ஒடுக்கலாம், எப்படி தமிழ்நாடு அந்த மண்ணை வஞ்சிக்கலாம், தமிழ் மொழியை எப்படி வஞ்சிக்கலான்ற மாதிரி இந்த ஒரு ஒன்றிய பாஜக அரசு நம்மை வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட்டுக்கு நான் வன்மம் செய்து வருகிறது. நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் முன்னமாக அவர்கள் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அதை தான் நம்முடைய ரவீந்திரநாத் சொன்னார், தொகுதி வரையறை என்றும் நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிறாங்க. அரசியல் பிரதிநிதித்துவம், தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம், பார்லிமெண்ட்ல உள்ள பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுகிறது, நம்முடைய சீட்டு குறைக்கப்படுகிறது. ஆக இவ்வாறு ஒன்னொன்னா நம்ம வந்து நம்மளை வந்து பழிவாங்கும் வண்ணமாக இந்த தமிழன் தலை நிமிர்ந்து நிற்கிறானே, தன்மானத்தோடு நிற்கிறானே, சுயமரியாதையோடு இருக்கானே, உலகெங்கும் பரவி இருக்கிறானே, கல்வியில சிறந்து இருக்கிறானே, அவனை எப்படியெல்லாம் நாம் தாழ்த்தலாம், எப்படியெல்லாம் அவனை முன்னேற்றத்திலிருந்து முறியடிக்கலாம், அதுதான் பாஜகவுடைய சதி திட்டமாக இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறைகூவல் விடுகிறார்கள். இந்த சதி திட்டத்தை நாம் முறியடித்தாக வேண்டும். நாம் எல்லாம் ஓரணியில் ஒன்றிணைய வேண்டும். நம்முடைய ம-, தமிழ் மண்ணை காக்க, நம்முடைய மொழியை காப்பாற்றிட, நம்முடைய மானத்தை காப்பாற்றிட வேண்டாம். நாம் ஓரணியில் ஒற்றுமையாக வேண்டும். நம்முடைய தமிழ்நாட்டை காக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் அதிமுக அரசு கூட்டணி என்ற பேர்ல பாஜகவுக்கு இங்க அடித்தளம் வைக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. தவறு இழைக்க இழைக்கிறது, தவறு செய்கிறது இந்த அதிமுக என்பதை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில இந்த ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படலை. அவங்க எல்லாம் உள்ளே சாமி தான். ஒன்றிய அரசுக்கு தலையாட்டி தான் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி அவங்க காப்பாத்துனாங்க. ஏன்னா நீட்டு தேர்வு ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் இறக்கும் வரைக்கும் வரல. கலைஞர் இருக்கும்போதெல்லாம் கிடையாது, இறக்-, ஜெயலலிதா அம்மா இறக்கும் வரைக்கும் கிடையாது. அந்த அம்மா மறைவிற்கு பின்பு நீட்டு தேர்வு வருது. எப்படி வருது? இவர்களுடைய கையாளாகாதத்தனம். எடப்பாடி அவர்கள் உடனே ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாரு. ஒரே ரேஷன் ஒரே நாடு திட்டம், அதுபோல நீட்டு தேர்வு, உதய் மின் திட்டம். உதய் மின் திட்டம்னா என்ன? வருஷ வருஷம் மின் அந்த மின் கட்டணத்தை உயர்த்தணும், அதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு எடப்பாடியார். அதை தான் இப்ப நம்ம நடைமுறைப்படுத்தி வருகிறது. நம்ம அதனால சிரமப்பட்டு வருகிறோம். ஆக இதுக்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டவர் எடப்பாடி. என்னவோ பெரிய நான் அப்படி பண்ண, அந்த ஆட்சி இந்த ஆட்சி எல்லாம் மக்கள் மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பொய்யா எடுத்து விடுறாங்க ஏடிஎம்காரங்க. ஆனா நீங்கள் அவர்கள் ஒண்ணு நல்லாட்சி புரியல, மத்திய ஒன்றிய அரசுக்கு தலையாட்டியாக அடிமையாட்சி புரிந்து வந்தார்கள். இன்னைக்கு எல்லா இடமுமே பாஜகவுடைய பாசிச ஆட்சி அவர்கள் பரவி இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த சதி திட்டத்தில் ஒரு அங்காங்கே நாம் அனுபவித்து வருகிறோம். அது காரணம் எடப்பாடியோடைய ஆட்சி, எடப்பாடியோடைய அந்த கையாளாகத்தனம் என்பதை நாங்கள் உறுதியாக பேசுவோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு திட்டத்தை கொண்டிருக்கிறாரு. இன்னும் நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு பாஜக என்ற பாசிச அந்த கட்சி அந்த வன்மத்தை நாம் அந்த சதித்திட்டத்தை முறியடிக்க வேண்டும். நம்ம ஒன்றிய ஆட்சியை பிடிச்சதுக்கே இந்த வரத்து வராங்க. தமிழ்நாட்டுல கால் உண்ட விட்டோன்னா நம்மளுடைய சுயமரியாதை, நம்ம மண்ணு மொழி எதுவும் இருக்கு நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. கவிஞருடைய வாழ்வாதாரம், அவர்களுக்கு வீடு வழங்கப்பட்டிருக்கு, அவர்களுக்கு உதவி, அவங்க குடும்பத்திற்கு உதவி, இப்படி தமிழ் மொழிக்கு எத்தனையோ நம்முடைய திட்டங்களை முதலமைச்சர் நிறைவேற்றி வருகிறார். ஒன்றிய அரசு அதுக்கு நூத்தி பதிமூணு கோடி தான் தருது. ஆனா சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு, இதுல இருந்து தெரியும். ஆனா பேருக்கு எங்க பயணம் போனாலும் ஒரு திருக்குறளை மட்டும் சொல்லிக்குவாங்க யாரு, பாஜகவினர். ஆனா செய்யறதெல்லாம் நமக்கு ஒரு விரோத ஒரு திட்டம். நம்ம தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், நம்முடைய தமிழ்நாட்டை ஒரு ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும், மதத்தின் பேரால் பிரிவினை, ஜாதியின் பேரால் பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே பாஜகவினுடைய திட்டமாக வைத்து செயல்பட்டு வருகிறார்கள். நாம் அதை முறியடிப்போம் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர்கள். நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், நாம் அனைவரும் ஒற்றுமை ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நாம் அனைவரும் ஓரணியில் நம்முடைய தமிழ்நாட்டை காத்திட ஓரணியில் நாம் திரள்வோம், ஓரணியில் சேர்வோம் என்றுதான் இந்த திட்டத்தை தொடங்குகிறார் என்று மட்டும் கூறிக்கொண்டு கழக செயல் வீரர்கள் அத்துணை பேரும் இந்த திட்டத்திலே நாம் இணைவோம். அதுபோல இளைஞர்களுக்கு யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கும் முதலமைச்சர் அவர்கள் நமக்கு மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. இந்த வருஷம் அதிக ஐஏஎஸ் ஆபீசர் தமிழ்நாட்டு ஆபீசர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தோரு பேர் இந்த தடவை நமக்கு ஐஏஎஸ் பாஸ் ஆகி கலெக்டர்களாக வந்திருக்கிறாங்க. அதே போல வெளிநாட்டுல படிக்க விரும்பும் ஆதிதிராவிட மக்களுக்கு பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுக்கு போற அத்துணை செலவு முப்பது லட்சம்னா முப்பது லட்சம், முப்பத்தெட்டு லட்சம்னா முப்பத்தெட்டு லட்சம் அரசே கொடுக்குது. நல்லா படிக்கிற பாஸ் ஆகிற அரியர்ஸ் எல்லாம் பாஸ் ஆன பிள்ளைங்க வெளிநாடு சென்று படிக்க விரும்புறதுக்கு அரசு உதவி செய்யுது. சரி, இளைஞர்கள் தொழில் தொடங்க விரும்புறான், ஒரு ஜேசிபி வாங்க நினைக்கிறான், ஒரு லாரி வாங்க நினைக்கிறான், ஒரு கார், அதுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் டி என் ரைஸ் திட்டம், அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்றெல்லாம் உருவாக்கி வைத்துள்ளார். ஆகவே திட்டத்தை பட்டியலிட்டா பட்டியலிட்டு கொண்டே போகலாம். நம்முடைய இப்ப தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தனிநபர் வருமானம் கூடியிருக்கு, நம்முடைய வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கு. ஆகவே அத்துணை நல்லாட்சி புரிந்த தலைவருடைய இன்னைக்கு என்ன சொல்றாங்க எல்லாரும், அந்த சாத்தான்குளத்துல அன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு எல்லாரும் பேசுறீங்களேன்றாங்க. ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு அதை வந்து அன்னைக்கு இவங்க அதை மறைக்க பார்த்தாங்க. நீங்க முன் வரல, ஒரு குற்றப்பத்திரிகை போட முன் வரல, எதுவும் நடக்காதபடி ஒரு நிலையை அன்னைக்கு எடப்பாடி எடுத்ததுனால இருபத்தி ரெண்டாம் தேதி ஜெயராஜ் இறக்குறாரு, இருபத்தி மூணாம் தேதி அந்த தம்பி பெனிக்ஸ் இறக்குறாரு. ஆனா நீங்க ஒன்னு ஏழுல ஜூலைல கைது பண்றாங்க, ஏழு ஏழுல தான் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுகிறது. அது யாரால? நாம் எல்லாரும் எதிர்கட்சி அத்தனை பேரும் போராட்டம் நடத்தி, பெரிய போராட்டம் நடத்தி தான் பின்பு எடப்பாடி சிபிஐ வசம் ஒப்படைச்சார். ஆனா இன்னைக்கு நமக்கு வந்து அந்த சிவகங்கையில நடந்திருக்கல, திருப்புவனத்துல நடந்த அந்த நிகழ்வுக்கு இருபத்தி எட்டாம் தேதி அந்த தம்பி இறந்துக்கிறாரு. நம்ம யாரும் அதை நியாயப்படுத்தல. மிக பெரிய தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. உடனே இன்னைக்கு அந்த வழக்கு சிபிஐ ஒப்படைச்சிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக உடனடியாக நம்ம இருபத்தி எட்டாம் தேதி ஒன்னாம் தேதி நமக்கு இன்னைக்கு சிபிஐ ஒப்படைச்சாச்சு. நேத்தே அந்த காவலர்கள்லாம் கைது பண்ணியாச்சு, உயரதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆக உடனடியாக எந்த ஒரு செயல் குற்ற நிகழ்வு நடந்த உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடியவராக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் நெஞ்சை நிமித்து கூறிட முடியும். ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள், அது நம்முடைய தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருந்தாலும் சரி, இல்ல சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த அவருடைய மரமா மரணமா இருந்தாலும் சரி, இது உதாரணம் தான். எல்லாமே அதை மறைக்கக்கூடியவர்களாக, அவர்கள் தங்களுக்கு தெரியாது என்று கூறக்கூடியவர்களாக ஒரு ஆட்சி, ஒரு ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று வந்தது. ஆனால் நம்முடைய தலைவர் அப்படி அல்ல. அவர் தவறு நடந்துவிட்டது என்பதை அவரை ஒத்துக்கொள்கிறார். தவறு நடந்து விட்டதே என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார். இன்னைக்கு சிபிஐ வசமே அந்த கேஸ் ஒப்படைச்சிருக்கிறார் என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, நாம் அனைவரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காட்டிய வழியிலே ஓரணியில் தமிழ்நாடு என்று நாம் எல்லாம் ஒன்றிணைவோம். நம்முடைய சாதனைகளை எடுத்து கூறுவோம். பாசிச பாஜக அரசனுடைய சதியை பற்றி எடுத்து கூறுவோம். நம்முடைய மணக்கள் நம்முடைய மக்களை, தமிழ் மக்களை ஒரே குடையில் ஒன்றிணைக்க நாம் அனைவரும் பணிபுரிவோம் என்று கூறி அமர்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.